Thodarnthu karppom YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பொது மாறுதல் கலந்தாய்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான இந்த விண்ணப்பிக்கும் தேதி நீட்டிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்றத பார்க்கலாம். தொடக்க கல்வித்துறை மற்றும் பள்ளிக்கல்வித்துறையில் பணிபுரியும் அனைத்து வகை ஆசிரியர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தைந்தாம் கல்வியாண்டிற்கு பொது மாறுதல் கலந்தாய்வு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் மாதம் தொடங்கி நடத்திட அரசளவில் ஆணை பெறப்பட்டு கலந்தாய்விற்கான உத்தேச கால அட்டவணை வெளியிடப்பட்டது. மேற்படி உத்தேச கால அட்டவணையில் பொது மாறுதல் கலந்தாய்வில் விருப்பமுள்ள ஆசிரியர்கள் விண்ணப்பிக்க பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய கல்வி தகவல் மேலாண்மை முகமையில் பதிவேற்றம் செய்ய அறிவுறுத்தப்பட்டிருந்தது. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் நடைபெறவுள்ள பொது மாறுதல் கலந்தாய்விற்கு முன் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு ஆர்வத்துடன் ஆசிரியர்கள் விண்ணப்பித்து வருகின்றனர். அதேபோல் மாவட்டம் விட்டு மாவட்டம் செல்வதற்கு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் அதிகளவில் விண்ணப்பித்துள்ளதை காண முடிகிறது. இடையில் ஆசிரியர்கள் விண்ணப்பிக்கும் போது கல்வி தகவல் மேலாண்மை முகமை இணையத்தில் தொழில்நுட்ப கோளாறும் ஏற்பட்டிருந்தது. பல்வேறு ஆசிரியர்கள் சங்கங்கள் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து மாறுதலுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசத்தை நீட்டிக்குமாறு வரப்பெற்ற கோரிக்கையினை ஏற்று பொது மாறுதல் கலந்தாய்வுக்கு விண்ணப்பிக்கும் கால அளவு கூடுதலாக ஏழு நாட்களுக்கு நீட்டித்து இருபத்தைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் கலந்தாய்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் எனவும் தெரிவிக்கலாகிறது. மேற்கான் பொதுமாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ள தற்போது பணிபுரிந்து வரும் பள்ளியில் ஓராண்டு முடித்திருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை கடைபிடிக்க தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேற்கான் செய்திக்குறிப்பினை தங்களது நாளேடுகள் மற்றும் தொலைக்காட்சி ஊடகங்களில் வெளியிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு செய்தி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து கவுன்சிலிங் வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நன்றி.